Sridevi அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு அந்த மூ அவ்வளோ பெரிய கொடமிளகா மூக்கத்தான் நாங்கள் ரசித்தோம். அதை போய் சர்ஜரி பண்ணி அசிங்கமாக பண்ணிட்டு வந்தாங்க. ஸ்ரீவித்யாவும் ஜெயலலிதா ஒரே நேரத்தில்.
ஸ்ரீவித்யாவும் ஜெயலலிதா அம்மாவும் மெயின்டைன் பண்ணோம்ல,
ஆறாவது மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்ல இருந்ததை விட பத்து பங்கு பெருசாக போய் பயங்கரமான சைஸுக்கு போயிடும். ஜெல் ஃபோமை வச்சுக்கிட்டு மார்புகளை பெருசாக்குனாங்க. அந்த மார்புகளை பெருசாக்கும் போது ஒரு நடிகை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது போட்டு கிண்டலாக கிண்டல் பண்ணாங்க.
அசிங்கமா பெருசா இருக்கும்.
சர்ஜரிக்கு முன்பு சர்ஜரிக்கு பின்பு நாங்கள் மார்பை போட்டு போட்டு கேவலப்படுத்தினாங்க. பேஷண்ட்ஸில் சுமித் சார் வந்து என்கிட்ட சொன்னாங்க, காந்தராஜ் பீட்டிங் ஹார்ட்லேயே பண்ணாங்க, நான் பர்ஃபெக்ட்லி ஆல்ரைட். ஆறாவது மாதம் கேன்சர் வந்து இருக்கு. எக்ஸசைஸ் பண்ணலாங்க. ப்ரெக்னன்சி முடிஞ்ச உடனே உடனே சில எக்ஸசைஸ்லாம் சொல்கிறாங்க. அது பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தொப்பையெல்லாம் வராது. கவர்ச்சிங்கிறது அட்ராக்ஷனுங்கிறது பா பியூட்டி லைஸ் இந்த பிஹோல்டர்ஸ் ஐங்கிறான். பார்க்குறவனுடைய பார்வையை பொறுத்த தான் அழகு.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட டாக்டர் காந்தராஜ் இருக்காரு. வணக்கம் டாக்டர். பியூட்டி பியூட்டினாலே பெரும்பாலும் எல்லாத்துக்கும் ஒரு கிரேஸ் இருந்தது. இப்போ பாத்தீங்கன்னா ஈவன் ஜென்ஸுக்கு கூட தன்னை தங்களை அழகா ஆக்கிக்கணும்ன்ற வந்து ஒரு ஆர்வம் அதிகமாயிடுச்சுன்னு சொல்லலாம். பொதுவா இந்த அழகுக்காக நம்ம பண்ணக்கூடிய சர்ஜரிகள், அது நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்னா அது இப்போதான் வந்து ரொம்ப லைம் லைட்ல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அந்த காலத்துல இருந்தே இந்த லைப்போசெஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்ம ஜெயலலிதா அம்மாவே பண்ணி ஒரு படத்துல வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருப்பாங்க. ஸோ இந்த லைப்போசெஷன்லாம் பண்ணிக்கலாமா சார்?
அதில் காம்ப்ளிகேஷன் நிறைய வருது. லைப்போசெக்ஷன் பண்ணவங்களுக்கு ஆயுசு குறைச்சலாக இருக்கும்.
ம்
இப்போ அது ஒரே நேரத்தில் பண்ணிட்டு நம்ம சினிமா ஃபீல்டில் பண்ணிக்கிட்டவங்க யாருன்னு எடுத்தீங்கன்னா ஸ்ரீவித்யாவும் ஜெயலலிதா ஒரே நேரத்தில் பண்ணிக்கிட்டாங்க.
ஸ்ரீவித்யாவும் ஜெயலலிதா அம்மாவும்
ஸ்ரீவித்யா அதை பண்ணிக்கிட்டு ஒரு வருஷம் கூட இருக்கு, கேன்சர் வந்து இறந்து போயிட்டாங்க.
ம்
லைப்போசெக்ஷனில் என்ன பிரச்சனைன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு தான் அது தாங்குது.
ஆ ஆமா, அதை மெயின்டைன் பண்ணோம்ல.
ஆறாவது மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்ல இருந்ததை விட பத்து பங்கு பெருசாக போய் பயங்கரமான சைஸுக்கு போயிடும். அதுதான் ஜெயலலிதாவுக்கு ஆச்சு, ஸ்ரீவித்யாவுக்கு ஆச்சு. அந்த ஆறு மாதம் கொடி மாதிரி இருந்தாங்க ரெண்டு பேரும். அப்பேற்பட்ட அழகு. ஆறாவது மாதம் உழுவ ஆரம்பிச்சு அந்த வெயிட் திருப்பி வந்து ஆரம்பிச்சது போ ஐம்பது கிலோ இருந்தாங்கன்னா தொண்ணூறு கிலோவாக மாறும்.
தொண்ணூறு.
அவ்வளோ பெருசாக மாறும்.
சார், இதுல ஒரு சந்தேகம் சார். இப்போ இந்த லைப்போசெஷன்ன்றது இந்த உடல் பருமன், அதாவது இந்த இடுப்பு பகுதி வயிற்று பகுதியில இருக்க கொழுப்பை வந்து அவங்க எடுத்துடுறாங்க இல்லையா? அப்ப எடுத்துட்டாங்கன்னா திருப்பி அந்த இது நம்ம மெயின்டைன் பண்ணா தானே சார் அது எக்ஸ்டெண்ட் ஆகும்.
மெயின்டைன் பண்ண முடியாதுமா. அது வந்து அந்த கொழுப்பு அந்த பெரிட்டோனியம்னு ஒரு பையன் இருக்குது. அந்த பை வந்து ரெண்டு லேயர் இப்படி. அந்த ரெண்டு லேயருக்கு மத்தியில் சேர்ற கொழுப்பு இது. இந்த கொழுப்பை எடுத்தாக்கா அந்த கொழுப்பு மறுபடியும் உள்ளே போகத்தான் செய்யும். அதை நீங்கள் தடுக்கவே முடியாது, தடுக்கவே முடியாது. அது திருப்பி அந்த பையன் காலியாக இருந்தால் அந்த பைக்குள்ளாரெல்லாம் போய் சே இறங்கிடுது.
ஓ,
அதனால தான் அந்த ச அந்த சர்ஜரி சக்ஸஸ் ஆகலை.
சக்சஸ் ஆகல,
அதே மாதிரி ஜெல் ஃபோமை வச்சுக்கிட்டு மார்புகளை பெருசாக்குனாங்க. அந்த மார்புகளை பெருசாக்கும் போது ஒரு நடிகை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது போட்டு கிண்டலாக கிண்டல் பண்ணாங்க.
அசிங்கமா பெருசா இருக்கும்.
சர்ஜரிக்கு முன்பு சர்ஜரிக்கு பின்பு நாங்கள் மார்பை போட்டு போட்டு கேவலப்படுத்தினாங்க. அதுலேயே என்ன ஆகிடுதுன்னா அதை ரப்பர் வச்சதுரா அப்படின்னு போயிடலாம், அதுலேயே அடிபட்டு போயிடுது.
ம் ஆனா அதெல்லாம் கூட சேஃபான சர்ஜரி சார். ஆனா இந்த லைப்போசெஷன்ல தான் நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்குன்றாங்க.
Liposuction is Is failure.
ஒரு சின்ன சந்தேகம் சார். இப்போ ஜெயலலிதா வந்து அவங்க வந்து இந்த லைப்போசெக்ஷன் பண்ணி அவங்க நல்லா தான் இருந்தாங்க. ஆனா ஸ்ரீவித்யாக்கு பாத்தீங்கன்னா அவங்க பண்ணிட்டு வந்ததுல இருந்தே அவங்களுக்கு தீராத அந்த உடல் சிக்னஸ் வந்து அவங்க இறந்தே போயிட்டாங்க. அது ஏன் சார் ஒருத்தருக்கு சூட் ஆகுது?
அது நம்ம சொல்ல முடியாதுமா. இப்போ நான் பைபாஸ் பண்ணிக்கிட்டேன். பைபாஸ் இதயத்தை தான் சரி பண்ணிச்சு. என்னுடைய குடலையோ நோ ஈரலையோ வயிற்றையோ அது சரி பண்ணலை, என்னுடைய மூளையோ அது சரி பண்ணலை.
ம்
இதயத்துக்கு வந்த பிரச்சனையை அவர் தீர்த்து போட்டார்.
ம் ம்
அதுக்கு அதுக்கு பதிலாக என்னுடைய லிவர் ஃபெயிலியர் ஆச்சுன்னா என்ன பண்ண முடியும்? என்னுடைய ஆசிரியராக இருந்த சுனிதி சாலமன் வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ணிக்கிட்டாங்க. அவருக்கு தான் அந்த எனக்கு பண்ண அதே டாக்டர் தான் பண்ணார். பீட்டிங் ஹார்ட்டில் ப பண்ணிக்கிட்ட ஃபஸ்ட்டு ஃபியூ பேஷண்ட்ஸில் சுனிதி சா வந்து என்கிட்ட சொன்னாங்க, காந்தராஜ் பீட்டிங் ஹார்ட்லேயே பண்ணாங்க, நான் பர்ஃபெக்ட்லி ஆல்ரைட்டுன்னு. ஆறாவது மாதம் கேன்சர் வந்து இறந்துட்டேன். இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அதனால் ஒரு சர்ஜரி பண்ணுறோம், ஒரு இது பண்ணி பண்ணுறோம்னாக்கா அந்த உறுப்பை நம்ம சரி பண்ணிட்டோம், மற்ற உறுப்பு பாதிக்காதுன்னு என்ன இருக்குது?
என்ன? ஆமா, கரெக்ட். இன்னொன்னு பிந்து கோஸ் கூட பாத்தீங்கன்னா அவங்க செம்ம குண்டு. அவங்களோட ஐடென்டிட்டியே பாத்தீங்கன்னா நடிகை பிந்து கோஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. அவங்களும் இந்த பாழா போன லைப்போசெக்ஷன் பண்ணி ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தது, ஆனா அதுக்கப்புறம் அவங்க மீண்டு வந்துட்டாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த காம்ப்ளிகேஷனால தான் ஹெல்த் இஷ்யூஸ் பயங்கரமா வந்ததுன்றாங்களே சார்.
இருக்கலாம். நான் தான் சொல்கிறேன், லைப்போசக்ஷன் is a failure.
ம் ம் ம்
அமெரிக்காவெல்லாம் போய் பண்ணாங்க, இங்கே நிறையா டாக்டர்ஸ் அதை பண்ணவே இல்லை.
ஆஹா.
காஸ்மெட்டிக் பர்பஸில் பண்ணுறாங்க, அது சரியா இல்லை.
பொதுவா இந்த ஃபேட் ரிடக்ஷன் சர்ஜரி, அதாவது இந்த லைப்போசெக்ஷன் பண்ணிக்கிட்டா என்னென்ன காம்ப்ளிகேஷன் வரும் நீங்க ஒரு மருத்துவரா நினைக்கிறீங்க சார்?
அதுதான் இந்த காம்ப்ளிகேஷன் தான். மறுபடியும் அதை இருந்ததை விட பெருசாக குண்டாயிடுவீங்க.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் இந்த கேன்சர் டிஷ்யூஸ் எல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ம் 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 இன்னொன்னு சார், இப்போ இந்த ஃபேஷியலுக்கு பண்ணக்கூடிய cosmetic surgery, இப்போ நம்ம உடல் பகுதியில கீழே வந்து இந்த வயிற்று பகுதிக்கு பேசணும் இல்லையா, அது மாதிரி ஃபேஷியல்ல வந்து நிறைய பேர் பண்ணிக்கிறாங்க இல்லையா சார்?
அது அதுலேயும் என்னாச்சுன்னா, பிரபல இந்தி நடிகர் தேவானந்த் தேவானந்த் போய் ஜப்பானில் போய் ஃபேஷியல் சர்ஜரி பண்ணிட்டு வந்தார்.
ஆ
ஒரே மாதம் தான் நின்றுச்சு. அதுக்கப்புறம் இந்த அழகான முகத்துக்காக பார்த்துக்கிட்டு அந்த தேவானந்த சாகும்போது அவ்வளோ அசிங்கமாக அவ்வளோ கண்டு தட்டுச்சு.
அசிங்கமா
அத்தனை சதையும் வந்து தொங்கி போய் அப்படியே கூட்டிடுச்சு. கழுத்தில் இருக்கிற சதையெல்லாம் இந்த இந்த ரிப்பன் மசில்ஸ்ன்னு பேர். இதை நீங்கள் இப்படி இழுத்துட்டீங்கன்னாவே வயோதிகத்தை குறைக்கலாம். இந்த வயோதிகத்தில் அதை தான் போய் பண்ணிக்கிட்டாரு.
ம்
அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவார், அந்த கழுத்து சுருக்க இது தெரியுதுங்கிறதுக்காக கா பெரிய காலர் வச்ச ஷர்ட்லாம் போட்டு மூடினார். அப்புறம் ஜப்பானில் போய் பண்ணிட்டு வந்தார். ஆறே மாதத்துல வந்து அதை எதிர் அதிகமாக தொங்கி இதெல்லாம் இந்த இந்த நேசன் ஃபோட்டோலாம் தொங்கி போய் அப்படியே மூக்கு இவ்வளோ பெருசாகி படு அசிங்கமாக இதாகிட்டார்.
ஆக்சுவலா எதனால சார் அப்ப இந்த மாதிரி ஆபத்து வருதுன்னு தெரிஞ்சு போய் பண்றாங்க காசு கொடுத்து?
அதெல்லாம் வந்து ஒரு ட்ரையல் தாம்மா, ஒரு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி மனிதர்கள் முயற்சிக்காங்க. இப்படியெல்லாம் ட்ரையல் அண்ட் எரரில் தான் பல சர்ஜரிகள்லாம் சக்ஸஸ் ஆகுது.
ஆனா ஒரு டவுட் சார், எல்லாருக்குமே வந்து தன்னை அழகா வச்சுக்கணுன்ற ஒரு ஆசை இருக்கு இல்லையா? இப்ப ஸ்ருதி ஹாசன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு அது பயங்கர சூப்பர் சக்சஸ்னே சொல்லலாம். ஃபேஷியல் சர்ஜரி அவங்க ஃபேஸே வந்து அந்த ரீ ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ முன்னுக்கு இருந்ததை விட இப்ப இருக்க ஸ்ருதி ஹாசன் ரொம்பவே அழகா இருக்காங்களே சார், அது எப்படி?
அது எவ்வளோ நாள் இருப்பாங்கன்னு பார்க்கணும். அவங்க நல்லாவே தான் இருந்தாங்க, பிறந்த போதே நல்லா தான் இருந்தாங்க. என்னமோ என்ன சர்ஜரி பண்ணாங்கன்னு தெரியாது எனக்கு. என்னமோ அவங்க பா சின்ன வயசுலேருந்து அந்த பொண்ணை பார்த்துக்கிட்டு இருக்க பார்த்த எனக்கு பார்த்ததுலேருந்து அப்புறம் தான் பெரிய சுருதி அழகாக இருப்பாங்க. அந்த சின்ன பொண்ணு கொஞ்சம் ஒரு மாதிரி
ஆமா, அவங்க ஒய்ஃப் மாதிரி இருப்பாங்க.
இல்லை, அது கமல் ஃபேஸ். அதுக்கு சின்ன பொண்ணுக்கு வந்து கா சின்ன பொண்ணுக்கு வந்து கமல் ஃபேஸ், அப்படியே அவங்க ஃபேஸ் அப்படியே வரும்.
சரிகாவோட ஃபேஸும் மிக்ஸா இருக்க மாதிரி.
இது கொஞ்சம் சரிக்கா சைடில் இருக்கும். இந்த இவங்க வந்து என்ன சர்ஜரி பண்ணிட்டாங்கன்னு தெரியாது. என்னை பொறுத்தவரை அவங்க வந்ததுலேருந்து நல்லா தான் இருந்தாங்க.
இப்போ பொதுவா வந்து ஒரு சில cosmetic surgery பண்ணிக்கலாம் சார். இந்த பிரேசிலியன் பட்டுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு வந்து பேக் சைடு வந்து லேடிஸ்க்கு ரொம்ப ஃபிளாட்டா இருக்கும். ஸோ இந்த பிரேசிலியன் பட்டு மாதிரி வேணும்னு சொல்லி பேக்ல வந்து அவங்க பண்ணிக்கிறதும் மார்பகத்தை பெருசாக்கிக்கிறதும் அது சக்சஸ் சார். ஆனா ஃபேஸ்ல எதுக்கு வந்து லிப்ஸ் எல்லாம் வந்து சுருக்கிறது பெருசாக்குறதுன்னு பண்றாங்க?
தேவையான ஃபேஸை இது பண்ணுவாங்க. அது அதாவது அது மேக்கப்லேயே ஒரு காலத்தில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே அது சரோஜாதேவி பற்றி அதான் சொல்லுவாங்க. சரோஜாதேவிக்கு வந்து ஸ்கொயர் ஃபேஸ் இருந்தது, ஓ வடிவத்தில் இருந்தது. அந்த மேக்கப் மேன் வந்து ரெண்டு படத்தில் அது மாதிரி நடித்தாங்க, ரவுண்டு ஃபேஸு. அதை ஓவல் ஃபேஸாக மாற்றினாங்க. அப்புறம் அவங்க சூப்பராக போயிட்டு
ஊசி மூஞ்சின்வாங்க, ஓவலா அந்த ஊசி மூஞ்சி.
அப்படியே நல்லா நீளம் மூஞ்சா மாற்றினதுக்கு பிரமாதமாக மாறிச்சு அவங்க ஃபேஸ். அது மாதிரி சில இதெல்லாம் மேக்கப்பில் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து அது சர்ஜரி கிர்ஜரி பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து அவ்வளோ பெருசாக வர்றதில்லை.
ஆனா இப்ப இந்த மூக்குன்றது வந்து சுவாசத்துக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நோஸ் சர்ஜரி எல்லாம் வந்து பண்ணி நிறைய பேர் அவலட்சணமா ஆயிடுறாங்க.
அந்த அப்படி போனது வந்து ஸ்ரீதேவி.
ஆஹ்
ஸ்ரீதேவி அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு அந்த மூ அவ்வளோ பெரிய குடமிளகா மூக்கத்தான் நாங்கள் ரசித்தோம். அதை போய் சர்ஜரி பண்ணி அசிங்கமாக பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் இந்திக்காரங்களுக்கு அது பிடிச்சது.
ஆஹ் இப்ப இந்த லிப்ஸுக்கு பண்றாங்கல்ல சார், அது வந்து சைடு எஃபெக்ட் வராதா?
இந்திக்காரங்க
இப்ப சமந்தா,
எந்த சர்ஜரி பண்ணாலும் சைடு எஃபெக்ட் வருமா? நீங்கள் உறுப்பு ஒவ்வொரு உறுப்பாக சொல்ல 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 எந்த உறுப்பாக இருந்தாலும் சைடு எஃபெக்ட் வரத்தான் செய்யும். தாங்கிறவங்க தாங்கிக்குவாங்க, தாங்காதவங்களுக்கு போயிட்டாங்க. அவ்வளோ.
இப்போ நீங்களே ஒரு பதிவுல மைக்கேல் ஜாக்சன் பத்தி சொன்னீங்க இல்லையா, அவரோட இறப்புக்கு காரணமே அவரோட அந்த மெலனின் ப்ராப்ளம் தான். ஸோ இந்த மாதிரி ஸ்ரீதேவியும் வந்து காஸ்மெட்டிக் சர்ஜரியால தான் வந்து அவங்களும் இறந்தாங்கன்றாங்க.
அதெல்லாம் தெரியாது. ஹாஸ்பிட்டல் சர்ஜரி முடிஞ்சு பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு இல்லை இருந்தோம்.
இல்ல சார், அவங்க நிறைய தடவை வந்து மார்பகத்துக்கு வந்து மாத்தி மாத்தி இந்த சிலிகான்ஸ் வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அது தெரியாது எனக்கு. அவங்க அந்த மூக்கு சர்ஜரி பட்டது எல்லாத்துக்கும், ஏன்னா அது ஆப்வியஸாக இருந்தது, அது தெரியும். அது வந்து பதினாறு ஒரு ஹிந்தி பட உலகத்துக்கு போன உடனே அவங்க பண்ணிட்டாங்க.
இப்போ நம்ம தனித்தனியா பேசணும்ல சார், இந்த ஜீரோ வேஸ்ட் அப்படின்றத அந்த கான்செப்ட் வந்து கொண்டு வந்ததே வந்து பாத்தீங்கன்னா கரீனா கபூர் தான். ஸோ இந்த ஜீரோ வேஸ்ட், அந்த இடுப்பை சுத்தி அந்த ஒண்ணுமே இல்லாம ஜீரோ சைஸ்ன்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி அவங்க பண்ண ஆரம்பிச்சோன்னே இப்போ ஒரு சில நடிகைகள், உதாரணத்துக்கு இப்போ பாத்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ்ன்னு சொல்லலாம், உடம்பு வந்து இந்த டொக்கு விட்ட மாதிரி இந்த நாரா கொக்கு மாதிரி உடம்ப ஒல்லியாக்கிடுறாங்க. இது வந்து உடலோட தோற்றத்தையே அசிங்கமாக்குதே சார்.
அதை தான் நான் சொல்கிறேனேம்மா, இதெல்லாம் வந்து கெட்ட நேரம்னு வந்ததுன்னா எல்லாம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அது ஐடியா கொடுக்குறாங்க. அது அதை அதில் தான் கீர்த்தி கீர்த்தி சுரேஷ் வந்து தேவையில்லாமல் சில சர்ஜரி பண்ணிக்கிட்டாங்க. அதில் தான் கல்யாணம் நான் ஏற்கனவே நான் உங்கள் இதுலேயே சொல்லியிருக்கேன், கீர்த்தி சுரேஷ் ஒன்று, பிரியா பவானி சங்கர் ரெண்டு பேரும் சினிமாவுக்கு வராமையே காலாம காணாம போனதுக்கு காரணம் தேவையில்லாத சர்ஜரிகள் தான்.
ம் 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 ஸோ இந்த பாடியை வந்து இயற்கையாவே விட்டுறது அழகுன்றீங்களா?
இருக்கிறத ரசிக்கிறாங்கன்னா அதில் விட்டுட்டு போகிறது தான் பெட்டர். இந்த காஸ்மெட்டாலஜி சர்ஜரியெல்லாம் பண்ணிக்கிட்டீங்கன்னா தலைவிதியை பொறுத்தது தான்.
இன்னொன்று, இப்போ உடல் வந்து தேவையே இல்லாமல் அசிங்கமா இருக்கு. இப்போ ஒரு ஒரு சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாமி மேக் ஓவர்னே சொல்றாங்க. அதாவது டெலிவரிக்கு அப்புறம் வந்து தேவையில்லாத அந்த சதை தொங்குறது, கொழ கொழன்னு ஆகிறதுக்கெல்லாம் சர்ஜரி பண்ணிக்கோங்கன்றாங்க. சரி, இப்போ அந்த சர்ஜரி வேணான்றீங்களா ஒரு மருத்துவரா?
எக்ஸசைஸ் பண்ணலாங்க. ப்ரெக்னன்சி முடிஞ்ச உடனே உடனே சில எக்ஸசைஸ்லாம் சொல்கிறாங்க, அது பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தொப்பையெல்லாம் வராது.
ஜிம்முக்கு போறது சேஃப்ன்றீங்க.
அது ஜிம்மில் அவங்களே இவங்களே டெலிவரி பார்த்த டாக்டரே சொல்லுவாங்க, இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அதை பண்ணால் போதும்.
கடைசியா ஒரே ஒரு கேள்வி சார், நம்ம அழகா இருக்கணுன்றதுக்காக வந்து இந்த மாதிரி சர்ஜரிஸ் பண்ணிக்கிறது எல்லாத்துக்குமே வந்து சக்சஸா போகாது, ஒரு சில பேருக்கு கண்டிப்பா மைனஸ் ஆகும்ன்றீங்களா?
ஆமாம், ஆளை பொறுத்தது.
அவங்க உடல் வாகு.
எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி சர்ஜரியெல்லாம் வந்து ஒரு வயோதிகன் வந்துருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுமா.
How to hide the ditch the age sir?
நடக்காது, நடக்காது. அப்படி அதெல்லாம் வந்து கவர்ச்சிங்கிறது அட்ராக்ஷனுங்கிறது பா பியூட்டி லைஸ் இந்த பிஹோல்டர்ஸ் ஐங்கிறான். பார்க்குறவனுடைய பார்வையை பொறுத்த தான் அழகு. எனக்கு குரங்கு மாதிரி தெரியும் அவ, அதே பக்கத்தில் இருக்க வந்து என்ன அழகாக இருக்கான் அவன்.
<laughs>
என்ன அவளுக்கு வந்து நான் குரங்கு மாதிரி இருப்பேன், பக்கத்தில் இருக்கும் அந்த பக்கத்தில் இருக்கிற பொண்ணு சொல்லுவா என்ன அழகாக இருக்கா. பார்க்குறவங்களுடைய பார்வை பொறுத்து.
இப்போ இது பண்ணிக்கலாமா சார்? கண்ணை சுத்தி இந்த சுருக்கம் எல்லாம் வருதுல்ல, பொட்டாக்ஸ்.
நான் தான் சொல்கிறேனேம்மா, எந்த சர்ஜரியாக இருந்தாலும் உங்களுடைய நேரத்தை பொறுத்து தான். இந்த அழகு குறிப்பு இதெல்லாம் பண்ணுறது, கண்ணு மா அந்த சுருக்கத்தை எல்லாம் இது பண்ணி தேவானந்தா அதெல்லாம் பண்ணிட்டு தான் வந்தார்.
ஐயோ,
எல்லாம் பண்ணிட்டு
ஸோ நம்மளோட நேச்சுரல் பியூட்டி is best.
அவ்வளோ இருக்கிறத வச்சு இது பண்ணிட்டு.
நன்றி சார், நன்றி சார்.